கௌதம் ஒன்று நினைக்க ஐஸ்வர்யாவுக்கு ஒன்று நடக்க யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோ அவங்க லைக் பண்ணி தெரிவிங்க. கௌதம் ரூமுக்கு போகிறாரு. ஐஸ்வர்யா கேட்டுட்டு இது யார் குழந்தைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி, இது மதனோட குழந்தை தானே, எல்லாரையும் நம்ப வைக்கலாம், என்ன நீ நம்ப வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரியாதை கெட்டுடும் கௌதம் உனக்கு, இது என் உன் குழந்தை தான், அது உனக்கு நல்லாவே தெரியும், ஏமாத்திட்டு இருக்க நீ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அடித்து வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. வெளியே தள்ளின கௌதமை கூட்டிகிட்டு சித்ராவை ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நீ பிளான் பண்ணுறானா, என்னடா அவள் வீட்டிலே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, உனக்கு அறிவே இல்லைடா, எப்போ பாரு சொதப்பிட்டே தானே இருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. நான் என்னம்மா பண்ணுறது, நான் ஒன்று நினைக்க அவளுக்கு ஒன்று நடக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அந்த மதன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவளை அவளோட சேர்த்து வச்சுட்டு அப்போ தான் இந்த வீட்டை விட்டு அவள் போவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரூமுக்கு போனதுமே மகா சூர்யா கிட்ட thanks சொல்கிறாங்க. எங்கள் அக்காவை நம்பி நீங்கள் இந்த தடவை பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவள் மாசமாக இருக்கிறது இன்னமும் சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் மதன் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தே ஆகணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே கௌதம் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்கிறாரு. அவருக்கு எப்படி தெரியும், அவர் மாடியிலேருந்து எல்லா விஷயத்தையுமே பார்த்துருக்காரு. இப்பயாச்சும் உங்கள் தம்பியை புரிஞ்சுக்குங்க, கௌதம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு. எதுவுமே நான் ஆதாரம் இல்லாமல் நம்ப மாட்டேன், நமக்கு சீக்கிரமாக வந்து மதனை கண்டுபிடிச்சி அவன் வாயில் இருக்க உண்மையை நம்ம வர வச்சு எல்லாரும் நிரூபித்தாதான் உங்கள் அக்கா நல்லவன்னு எல்லாருமே நம்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.